israel அரபு நாடுகளுடனான ட்ரம்பின் உறவு நிலை யுத்தத்தில் தாக்கம் செலுத்துமா? வெடித்து சிதறிய கார், இராணுவ வீரர் மரணம், சதி என சந்தேகம். லெபனானில் israel நடத்திய வெவ்வேறு வான்வழி தாக்குதலில் முப்பத்தி இரண்டு பேர் பலி. சிறிய தளத்திற்கு அருகே வான்வழி தாக்குதல் நடத்த வேண்டாம், இஸ்ரேலை கண்டிக்கும் ரஷ்யா. கடந்த முறை இஸ்ரேலுக்கு ஆதரவாக பல நடவடிக்கைகளை மேற்கொண்ட ட்ரம்ப் ஜோ பைடனை விடவும் சிறந்த தேர்வாக சாதகமானவராக இருப்பார் என்று பல அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் தலைவர்கள் சவுதி அரேபியாவின் தலைநகரான ரியாதில் நடக்கும் உச்சி மாநாட்டில் கூடியுள்ளனர். போர் பதற்றம் அதிகரித்துள்ள இந்த சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபராவது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பது பற்றி பரவலான ஊகங்கள் எழுந்து வருகின்றன. இது குறித்து ஐரோப்பாவில் அச்சம் எழுந்துள்ளது. ஆனால் வளைகுடா அரபு நாடுகள் ட்ரம்பை ஸ்திரத்தன்மைக்கான சக்தியாக பார்ப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட ஓர் அரபு செய்தி ஊடகத்தில் வெளியான கட்டுரையில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் முக்கிய வணிகத் தலைவர் கலாஃப் அல் ஹப்தூர் மத்திய கிழக்கில் பாதுகாப்பு மிக முக்கியமானது, இதற்காக உடன்பாடுகளை வலுப்படுத்துவதிலும் தீவிரவாத சக்திகளை கட்டுப்படுத்துவதிலும் ட்ரம்ப் கவனம் செலுத்துவார், இது முன்னோக்கி செல்லும் வழியை வழங்குகிறது என்று தெரிவித்திருந்தார். சவுதி அரேபியா ஜோ பைடனை விட ட்ரம்பை சாதகமானவராகவே பார்க்கிறது. முன்னதாக சவுதி அரேபியாவின் மனித உரிமைகள் மீறல்களுக்காக அந்நாட்டை ஒதுக்கி வைக்க வேண்டும் என ஜோ பைடன் கூறியதை பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் மறக்கவும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. டொனால்ட் ட்ரம்புக்கும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் இடையிலுள்ள உறவின் வரலாறு கலவையான ஒன்று. ஒருபுறம் ஜெருசலேமை இஸ்ரேலின் தலைநகராக அங்கீகரித்ததன் மூலமும் ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்றுகளை israel கைப்பற்றியதை அங்கீகரித்ததன் மூலமும் ட்ரம்ப் இஸ்ரேலை மகிழ்வித்தார், அரபு நாடுகளை வருத்தப்படுத்தினார். ஆனால் அவர் இரண்டாயிரத்தி இருபதில் ஆபிரகாம் உடன்படிக்கையை கொண்டு வந்தார். இது ஐக்கிய அரபு அமீரகம், பஹ்ரைன், மொராக்கோ ஆகிய நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே முழு ராஜதந்திர உறவுகளை நிறுவினார். இதன் மூலம் ட்ரம்ப் மீதான நல் அபிப்பிராயம் உண்டாகியது எனலாம். ஆனால் தனது முதல் ஆட்சி காலம் முடிந்து ட்ரம்ப் வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறிய போது இருந்த நிலைமை இன்றைய மத்திய கிழக்கு நாடுகளில் இல்லை. israel ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவுடன் போரில் ஈடுபட்டுள்ளது. ஏமனில் உள்ள ஹவுதிகள் ஈரானில் உள்ள அவர்களது ஆதரவாளர்களுடன் israel மோதலில் ஈடுபட்டுள்ளது.
ஜோ பைடன் நிர்வாகத்தின் கீழ் மத்திய கிழக்கில் அமெரிக்காவின் செல்வாக்கு குறைந்துள்ளதாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் gaza மற்றும் லெபனானில் போர் நடத்தி வரும் அதன் நெருங்கிய நட்பு நாடான இஸ்ரேலை அமெரிக்காவால் கட்டுப்படுத்த இயலவில்லை என்று பார்க்கப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அமெரிக்க அதிபராவது ஈரானில் உள்ள எண்ணெய் மற்றும் அணுசக்தி வசதிகள் போன்ற இலக்குகளை தாக்க இஸ்ரேலுக்கு சுதந்திரத்தை வழங்கும் என்று கருதப்படுகிறது. ஆனால் பைடன் நிர்வாகம் அது அறவே கூடாது என்று கூறியிருந்தது. இது குறித்து முன்னாள் இஸ்ரேலிய உளவுத்துறை அதிகாரி ஜோசுவா ஸ்டெயின்ரிக் கூறுகையில், இஸ்ரேலுக்கான ட்ரம்பின் உறுதியான ஆதரவும் ஈரானின் சீர்குலைக்கும் முயற்சிகள் மீதான தீவிரமான எதிர்ப்பும் அவரை பிராந்தியத்தில் ஒரு முக்கிய கூட்டாளியாக மாற்றியது. அவர் அதிகாரத்திற்கு திரும்புவது ஈரானின் செல்வாக்கை கட்டுப்படுத்தும் முயற்சிகளை தீவிரப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று கூறுகிறார். ஆனால் மத்திய கிழக்கில் வேறு ஒரு விஷயமும் மாறியிருக்கிறது. சவுதி அரேபியாவும் ஈரானும் ஏழு ஆண்டுகளாக விரோத போக்கை கொண்டிருந்தன. ஏமனில் நடந்த போரின் போது சவுதி விமானப்படை ஈரான் ஆதரவு ஹவுதி கிளர்ச்சியாளர்களை குண்டு வீசி தாக்கியது. ஆனால் இப்போது சீனாவின் மத்தியஸ்தம் மூலம் சவுதி அரேபியாவும் ஈரானும் தங்கள் கருத்து வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த விரோத போக்கை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றன. எனவே gaza மற்றும் லெபனானில் நடக்கும் மோதல்களை முடிவுக்கு கொண்டுவர அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் உச்சி மாநாடு அழைப்பு விடுத்துள்ள நிலையில் ட்ரம்பின் இரண்டாவது அதிபர் பதவிக்காலம் மத்திய கிழக்கில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்து நம்பிக்கையும் உள்ளது, நிச்சயமற்ற நிலையும் உள்ளது. அடுத்து இஸ்ரேலுக்கும் பிரான்சுக்கும் இடையில் சமீப நாட்களாக முறுகல் நிலை தொடர்ந்து வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக israel தூதருக்கு பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சகம் சம்மன் அனுப்பியுள்ளது. ஜெருசலேமில் பிரான்சுக்கு சொந்தமான Church of the Peter Noster என்னும் தேவாலயம் ஒன்று உள்ளது. நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக அந்த தேவாலயம் பிரான்ஸ் அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்நிலையில் gaza போர் நிறுத்தம் மற்றும் லெபனான் பிரச்சினைக்கு தூதரக ரீதியில் தீர்வு காணுதல் ஆகிய விடயங்களுக்காக israel அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சரான ஜீன் நோயல் பாரட் israel சென்றிருந்தார். அதைத் தொடர்ந்து பாரட் அந்த தேவாலயத்துக்கு செல்வதாக இருந்தது. ஆனால் ஆயுதம் தாங்கிய israel போலீசார் அந்த தேவாலயத்துக்குள் அத்துமீறி நுழைந்ததுடன் பிரான்ஸ் தூதரக அதிகாரிகள் இரண்டு பேரையும் கைது செய்து காவலில் வைத்தனர். அமைச்சர் பாரட் தலையிட்ட பிறகே அந்த தூதரக அதிகாரிகள் இருவரும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த தேவாலயத்துக்கு செல்லும் திட்டத்தையே ரத்து செய்துவிட்டார் பாரட். இந்த விரும்பத்தகாத சம்பவத்தை தொடர்ந்து நேற்று israel தூதருக்கு பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சகம் சம்மன் அனுப்பியுள்ளது.
அடுத்து இந்நிலையில் லெபனானில் israel நடத்திய வெவ்வேறு வான்வழி தாக்குதலில் முப்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் சிலர் காயமடைந்ததாகவும் லெபனான் தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. லெபனான் தேசிய செய்தி நிறுவன கூற்றுப்படி மவுண்ட் லெபனானில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் எட்டு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பால்ச்மே நகரில் இருவர் காயமடைந்தனர். அதேபோல சோப் மாவட்டத்தில் உள்ள ஜோன் கிராமத்தில் எட்டு பேர் காயமடைந்தனர். தெற்கு டெபாக்தா பகுதியில் நடந்த தாக்குதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். டயர் மாவட்டத்தில் உள்ள மன்சூரி கிராமத்தில் நடந்த மற்றொரு தாக்குதலில் ஒரு துணை டாக்டர் கொல்லப்பட்டார் மற்றும் ஒரு சிவில் பாதுகாப்பு உறுப்பினர் காயமடைந்தார். அதேபோல ஹெர்மலில் ஒருவர் கொல்லப்பட்டார் மற்றும் நான்கு பேர் காயமடைந்தனர். மற்றொருவர் டயர் அருகில் உள்ள புர்ஜ் எல் ஷெமாலியில் கொல்லப்பட்டார். மேலும் ரோமின் கிராமத்தில் இரண்டு பேரும் மற்றொரு தாக்குதலில் இரண்டு பேரும் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து சிரியாவில் உள்ள ரஷ்யாவின் தளம் அருகே உள்ள லெபனானின் நிலைகள் மீது வான்வழி தாக்குதல்களை நடத்துவதை தவிர்க்குமாறு இஸ்ரேலை ரஷ்யா கேட்டுக்கொண்டுள்ளது என்று உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கடந்த அக்டோபர் நடுப்பகுதியில் சிரிய அரசு ஊடகம் ரஷ்யா மற்றும் ஹிஸ்புல்லாவை ஆதரிக்கும் ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தின் கோட்டையான லதாகியா துறைமுக நகரத்தை israel தாக்கியதாக கூறியது. லதாகியாவும் அதன் விமான நிலையமும் ரஷ்ய விமான தளத்தை நடத்தும் ஹெமிமெம் நகருக்கு அருகில் உள்ளன. சிரியாவுக்கான ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் சிறப்பு தூதர் அலெக்சாண்டர் லாவ்ரென்டீவ் ஹமைமின் அருகே israel உண்மையில் வான்வழி தாக்குதலை நடத்தியது என்று ஆர்ஐஏ நோவோஸ்டி செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தார். ரஷ்ய இராணுவத்தின் உயிர்களை ஆபத்தில் ஆழ்த்தும் இதுபோன்ற செயல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்று எங்கள் இராணுவம் இஸ்ரேலிய அதிகாரிகளுக்கு அறிவித்தது என்று அவர் மேலும் கூறினார். அதனால் தான் அக்டோபரில் நடந்த இந்த சம்பவம் மீண்டும் நடக்காது என்று நாங்கள் நம்புகிறோம் என ரஷ்ய அதிகாரி கேட்டுக்கொண்டுள்ளார். ரஷ்யாவின் இணைக்கப்பட்ட கிரீமியாவில் துறைமுக நகரமான செவஸ்டபோலில் அதிகாலை வேளையில் கார் வெடித்ததில் ரஷ்ய இராணுவ வீரர் ஒருவர் கொல்லப்பட்டார். கிரெம்ளினில் நிறுவப்பட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து பலியான நபரை அடையாளம் கண்டனர். அவர் ஒரு ரஷ்ய இராணுவ வீரர் என்று பின்னர் தெரிய வந்தது. அவர் நாசவேலை சதியில் இலக்காகி இருக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இச்சம்பவம் குறித்து செவஸ்டோபோல் ஆளுநர் மிக்கைல் ரஸ்வோசாயேவ் கூறுகையில், காருக்குள் ஒரு சாரதி இருந்தார். அவர் விரைவாக வெளியேற்றப்பட்டு மருத்துவரிடம் ஒப்படைக்கப்பட்டார். ஆனால் அவரை காப்பாற்ற முடியவில்லை. அவர் காயங்களால் இறந்தார். அந்நபர் ரஷ்ய இராணுவ வீரர். கார் வெடிப்புக்கான காரணத்தை புலனாய்வாளர்கள் இன்னும் கண்டறியவில்லை. ஆனால் நாசவேலையை நிராகரிக்க முடியாது என்பது தெளிவாகிறது என தெரிவித்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.